ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் பிடிச்ச கனவா ஃப்ரை. நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க. அவங்களே கட் பண்ணி தருவாங்க. பெருசு பெருசாக க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம குட்டி குட்டி பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். ரவுண்டாக கட் பண்ணலாம், ஸ்கொயராக கட் பண்ணலாம், அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கனவா வந்து இந்த மாதிரி தலை இருக்கும். தலையில் வந்து அது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கல் வந்து கண் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த கண்ணில் வந்து ஒரு இங்கு மாதிரி வரும், அதை எடுத்துடணும். அப்படி லைட்டாக அப்படி பிதுக்கி வச்சோம்னா இங்கு மாதிரி வெளியில் போயிடும். நம்ம அதுக்கப்புறம் வாஷ் பண்ணணும். இது வாஷ் பண்ணும்போது இதை வந்து பெருசாக இருந்துச்சுன்னா இதை கட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி இந்த தலையை அப்படியே கொத்தாக போட்டிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும், இந்த கண்ணை வந்து லைட்டாக அப்படியே அப்படியே அமுக்கி விட்டுட்டு இந்த இங்கெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் இதையும் சேர்த்தே போடுங்க, இதுதான் நிறைய சத்து. இடுப்பு வலிக்கெலாம் வந்து இந்த கனவா தான் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க, குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. இடுப்பு வலிலாம் ரொம்ப கேட்கும், கை கால் வலி, இடுப்பு வலிக்கெலாம் இது சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் குறையும், வலி குறையும். ரொம்ப சத்து மிக்க ஒரு கனவா, கனவான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கடம்பான்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். குழம்பு என்ன பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். இது வந்து மத்தி, குட்டி குட்டி மத்தி வாங்கிட்டு வந்து இதை க்ளீன் பண்ணியே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து மத்தி கறி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்னா மத்தி கறி கனவா ஃப்ரை சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. Hi, நம்ம இப்போ சமைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மத்தி கறியும் கனவா ஃப்ரையும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு மூட்டு வலி, கை கால் வலி, அது மாதிரி ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்குன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா. இடுப்பு வலி இருக்கும் சில பேருக்கு, ரொம்ப நாளாக இடுப்பு வலிச்சுட்டே இருக்கு அப்படின்வாங்க. அப்படி இருக்கிறவங்கெல்லாம் கனவாலாம் ச சமைச்சு சாப்பிட்டாங்க வச்சுங்க அடிக்கடி, அந்த மூட்டு வலி கை கால் வலியே வராது. நல்லா ஃப்ரீயாக இருக்கும். உடம்புக்கும் நல்லா சத்தை கொடுத்துரும். ஜாயிண்ட்டுக்கெலாம் நல்லா சத்து கொடுக்கும். எலும்புக்கு நரம்புக்கெல்லாம் நல்லா சத்து கொடுக்கறதால வலி குறைஞ்சிரும். இதெல்லாம் அடிக்கடி சாப்பிட வேண்டிய ஒரு பொருள். நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு இது ஈஸியாக சமைச்சு சாப்பிட்லாம். மீன் சாப்பிடும்போது கனவாவும் கிடச்சிதுன்னா வாங்கிட்டு சூப்பராக ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. கை கால் வலி இருக்காது, இடுப்பு வலி இருக்காது, சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், மத்தி கறி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கனவா ஃப்ரையை பா செஞ்சு பார்ப்போம். இப்போ மத்தி கறிக்கு வந்து நம்ம மசாலா கொஞ்சம் வறுத்து தான் அரைக்க போகிறேன். அது மாதிரி கனவாவை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சிடணும். அது ரெண்டையுமே இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க இது. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணுவோம். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கனவா பிடிக்காதுன்றவங்க கூட இந்த ரெண்டு பிளேட் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. ஹோட்டலுக்குலாம் போனால் கூட கனவானா அப்படி சாப்பிடாம இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல்லலாம் பார்த்தோங்கன்னா ஒரு பிளேட்டுக்கு ரெண்டு பிளேட்டாக வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான ஒரு கனவா ஃப்ரை பார்க்கலாமா?
கனவா மீன் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் உப்பு போடுவோம். அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு அதில் இந்த கனவா க்ளீன் பண்ண கனவா எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா நொங்கு மாதிரி இருக்குது, நல்லா வெள்ளை வெள்ளையேறுன்னுட்டு. அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இது எல்லாமே வேக வச்சிடணும். நம்ம வறுக்கும்போது சட்டுன்னு வேகாது, இது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரை பண்ணுறதுக்கு. இதை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்பப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரை பண்ணுறதுக்கு. இது வெந்துகிட்டு இருக்கட்டும். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு சட்டி சூடு பண்ணியிருக்கேன். அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். எண்ணெய் சூடானோடனே ஒரு பூண்டு ஃபுல்லாக உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இது சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் குழம்பு அதிகமாக வேணும் அப்படிங்கிறதால இவ்வளோ போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு பேர் அப்படிங்கும்போது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம வதக்க போகிறோம். வதக்கிட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக வச்சுக்கணும். இதுதான் அந்த குழம்புக்குள்ளே மசாலா டேஸ்ட்டாக இருக்கும். இது நார்மலாக வைக்கிற மீன் குழம்பு மாதிரி இல்லாமல் இந்த மத்திக்கறி வந்து சூப்பராக இருக்கும். வெங்காயம் லேசாக வதங்கினோடனே இஞ்சி பூண்டும் போட்டுருவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்ச நேரம் இதை ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. சூடாக மிக்சியில் போட்டு அரைக்கும்போது மேலெல்லாம் தெரிச்சிரும். அதனால் லைட்டாக ஆறின உடனே நம்ம இதை அரைச்சி பேஸ்ட்டாக கொண்டு வந்துடணும். ஒரு சட்னி மாதிரி அரைச்சிட வேண்டியது தான். இது கூட விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு கூட அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை ஏதாவது இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கிட்டிங்கனாக்கா நல்லா வாசமாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பராக இருக்குங்க இந்த மீன் குழம்பு. ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஈஸியாகவும் இருக்கும். எப்போவும் சாப்பிட்ற மீன் குழம்பு மாதிரி இது இல்லாமல் நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மாதிரி அரைச்சி கொண்டு வந்துடணும். அடுத்தது குழம்பை தாளிச்சிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடாகட்டும்.
அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கிறேன். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காரம் வேண்டாம் அப்படிங்கிறவங்க ரெண்டு பச்சை மிளகாவோட நிறுத்திடுங்க. லைட்டாக அப்படி உடச்சி போட்டுருங்க, இல்லைனாக்கா வெடிக்கும். இந்த மாதிரி உடச்சி போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா வந்து மீன் குழம்புல இருக்கும்போது நல்லா புளி மிளகா மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் எடுத்து தொட்டுக்கலாம் அதை. அதுக்காக தான் பச்சை மிளகா போடுறது, ஃப்ளேவராகவும் இருக்கும். அந்த பச்சை மிளகா யூஸ் ஆகும். நம்ம தயிர் சாதம் சாப்பிடும்போது ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சு தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த பேஸ்ட்டு, அதை இதில் போட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி, தனி மிளகாத்தூள், நான் காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். இது காரம் கம்மியாக தான் இருக்கும். நார்மல் சில்லி பவுடர் போடுறீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, காரம் எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். அளவாக உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு துண்டு வெல்லம் கூட போட்டுக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஒரு துண்டு வெல்லம் போடுவேன் இதில். அப்போ வந்து குழம்பு வந்து நல்லா சமமாக உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சமப்படுத்திடும். இனிக்காது. இனிக்கும்னு நினச்சிட்டு எல்லாருமே போட மாட்டாங்க. ஆனால் ஒரு துண்டு, ஒரு சின்ன பீஸ் ஒரு வெல்லமோ ஒரு ஸ்பூன் சர்க்கரையோ ஒரு லைட்டாக அப்படி கலந்து விட்டுட்டோம்னா அப்படியே காரம் உப்பெல்லாம் சமப்படுத்திடும். ஒரு எலுமிச்சைப்பழ அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். புளியை ஊற்றியாச்சு. நல்லா கலந்துட்டு உப்பு காரம்லாம் இந்த சமயத்தில் செக் பண்ணிக்கோங்க. கொதிக்கும் போது நான் சொன்ன மாதிரி ஒரு துண்டு வெல்லம் போடுறதுன்னா போட்டுக்கோங்க, வேண்டான்னா விட்டுடலாம், அது ஆப்ஷனல் தான்.
நல்லா கொதிக்கட்டும், நடு நடுவில் கிளறி விட்டுக்கணும். நல்லா கொதித்து எப்படி சூப்பராக சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கிறப்ப மீனை போட்டுட்டிங்கன்னா மீனில் வந்து மசாலாவே ஒட்டாது. உங்களுக்கு வந்து சாப்பிடும்போது மீனும் கவுச்சி அடிக்கும். கவுச்சி இல்லாமல் இருக்கணும் மீன் குழம்பு அப்படின்னா இந்த மாதிரி திக்கு கிரேவி கிடைக்கணும். அப்போ தான் வந்து மீன் கவுச்சி அடிக்காமல் நல்லாயிருக்கும். ஃப்ரை பண்ண மீன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா திக்காக வர்றப்ப மீன் அதில் போட்டுடலாம். போட்டு கிளறிட்டு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. கொதிக்க விட்டிங்கனாக்கா இந்த மீன் பிரிஞ்சிடும். இது குட்டி குட்டி மத்தியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சின்ன மீனுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்மில் வச்சு மூடிடணும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருந்தா போதும், அழகாக வெந்துடும், உடையாமல் இருக்கும். இதை மூடி வச்சுருவோம். இப்போ அடுத்தது நம்ம கனவாவை ஃப்ரை பண்ணிடலாம். வெந்துருச்சான்னு பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. வெந்துருச்சான்னு எடுத்து நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணுங்க. இல்லைனாக்கா நம்மளுக்கு சாப்பிட்றப்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணியெல்லாம் லைட்டாக வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். கனவா தாளிக்கிறதுக்கு வானலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லாமே நான் இப்போ நல்லெண்ணெயில் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது குழம்பு கூட வைக்கிறாங்க, கடம்பா குழம்புன்னு சொல்லிட்டு ஹோட்டல்லே கொடுப்பாங்க பாருங்கள். கடம்பா குழம்பு வேணுமான்னு சொல்லிட்டு மீன் குழம்பு மாதிரியே வச்சு விட்ருவாங்க. எறா குழம்பு மீன் குழம்பு ஸ்டைல்லையே இந்த கனவா மீன் போட்டு குழம்பு வச்சுருப்பாங்க. அதுவும் நல்லாயிருக்கும், இட்லிக்கு சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய தக்காளி போட வேண்டாம், புளிப்பாக இருக்கும். அதனால் ஒரே ஒரு தக்காளி டேஸ்ட்டுக்காக ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு லேசாக வதக்கிக்கலாம். இதுக்கு மசாலான்னு ஒன்றும் பெருசாக ஒன்றும் சேர்க்க தேவையில்லை. இஞ்சி பூண்டுலாம் கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுவே நல்லா வாசமாக இருக்கும். காரத்துக்கு மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் பொடி எல்லாமே நம்ம இப்போ சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா வேக வைக்கும்போதும் மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். மஞ்சள் பொடி அதிகமாக போடணும் எண்மிக்கலாம், அப்போ தான் அந்த கவுச்சி வாசனை வராமல் நல்லாயிருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகா பொடி நான் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போடுறேன். இது கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு கொஞ்சமாக இந்த மசாலாவுக்கு மட்டும் போடுங்க. ஏன்னா நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம்.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா அதையும் சேர்த்தே வதக்கிடலாம். வேக வச்சு வச்சுருந்தோம் பார்த்திங்களா கனவா மீன், அதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா அதை வடிகட்டிடுங்க, அது ஒன்றும் தேவைப்படாது. அதனாலலாம் சத்தும் போயிடாது. கொஞ்சம்தான் தண்ணி மிச்சம் இருக்குது. நல்லா கிளறி விட்டுக்கணும். மூடி சிம்மில் வச்சுட்டு, ஹைலேயே வச்சிங்கனாக்கா கலர் வந்து மெரூன் ஆயிரும். இதுவே சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா மெ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா செவக்க வேக வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃப்ரைனாலே செவந்து போகணும், தீஞ்சு போயிடக்கூடாது, செவந்து வரணும். நல்லா சிம்மில் குறைச்சி வச்சுட்டு அப்படியே அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா செவந்த பிறகு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் நம்மளுக்கு. ஏன்னா இந்த மசாலாலாம் போயிட்டு அந்த கனவா மே மீன் மேலே போய் கோட்டிங் மாதிரி வந்துடும். நல்லா ஃப்ரை ஆகிருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? நல்லா இந்த அளவுக்கு அதை சிம்மில் வச்சுக்கிட்டே ஃப்ரை பண்ணுங்கள். ஹையில் வச்சிட்டிங்கனாக்கா இந்த மாதிரி டேஸ்ட்டு வராது, டக்குன்னு போயிட்டு கலர் மாறிடும், தீஞ்ச மாதிரி ஆயிரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் கனவா ஃப்ரை.
சமையல்லாம் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ என்ன சமைச்சிருக்கேன்ட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சாதம் ரெடியாக இருக்குது. சாதம் ரெடி. அடுத்தது என்ன ரெடியாக இருக்குது? நல்ல சூப்பரான மத்திக்கறி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்படியே வந்தால் கனவா ஃப்ரை செம்மையாக இருக்கா? இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு. செம்ம சாப்பாடு. என்விலாம் நிறையா சாப்பிட்ணும், அப்போ தான் உடம்பு வந்து உறுதியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கா? சாப்பாடு எப்படி இருக்குது? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே தெரிகிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.